வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கப் போவது 18 கேரட், 22 கேரட், 24 கேரட் தங்கம் மற்றும் வெள்ளியின் இன்றைய விலை எப்படி இருக்கிறது, உயருமா குறையுமா, இன்று வாங்கலாமா காத்திருக்கலாமா என்று தீர்மானிக்க இந்த வீடியோ தவற விடாதீங்க. வாங்க பார்க்கலாம். முதலில் 18 கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு 40 ரூபாய் உயர்ந்து ரூபாய் 7415 ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு 320 ரூபாய் அதிகரித்து ரூபாய் 59,320 ஆக இருக்கிறது. அடுத்ததாக 22 கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு 45 ரூபாய் உயர்ந்து ரூபாய் 8995 ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு 360 ரூபாய் அதிகரித்து ரூபாய் 71,960 ஆக இருக்கிறது. இப்போது 24 கேரட் தங்கம் விலை இன்று ஒரு கிராமுக்கு 49 ரூபாய் உயர்ந்து ரூபாய் 9813 ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு 392 ரூபாய் அதிகரித்து ரூபாய் 78,504 ஆக இருக்கிறது. கடந்த நாட்களுடன் ஒப்பிடும்போது இது உயர்ந்துள்ளது. அடுத்ததாக வெள்ளி விலை பார்ப்போம். வெள்ளி இன்று ஒரு கிராமுக்கு 10 பைசா உயர்ந்து 111 ரூபாய் 10 பைசா ஆக உள்ளது. ஒரு கிலோவிற்கு விலை 100 ரூபாய் அதிகரித்து ரூபாய் 1,11,100 ஆக இருக்கிறது. கடந்த நாட்களுடன் ஒப்பிடும்போது இது உயர்ந்துள்ளது. இதே போன்ற தகவல்களை தொடர்ச்சியாக பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.